Welcome to Kanishka real estate.
இதுதாங்க கும்பகோணம் புகழ்பெற்ற மகாமக குளங்க. இந்த மகாமக குளத்துலேருந்து நியர்பைலே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற 3 BHK new house. இப்போ நம்ம பார்க்க போகிற நியூ ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் மகாமக குளம் காளிமுத்து நகர் அருகில் இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு புத்தம் புதிய நியூ ஹவுஸுங்க. இதாங்க அந்த ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூ அண்ட் எலிவேஷன் ஏரியாங்க. ஃப்ரண்ட் வியூவிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்டேஜில் பால்கனி செட்டப் கொடுத்துருக்காங்கங்க. மல்டி கலர் பெயிண்டிங் கொடுத்துருக்காங்கங்க. இப்போ தான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. இப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் மகாமக குளம் காளிமுத்து நகர் அருகில் இருக்குதுங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செட்பேக் ஏரியா இருக்குதுங்க. ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்கங்க. ஹவுஸு ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 வீலர் பார்க்கிங்கு, கார் பார்க்கிங் வசதி இருக்குதுங்க. சீலியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் LED லைட்டும் கொடுத்துருக்காங்கங்க. ஸ்பேசியஸ் கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்கங்க. அவுட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் பெயிண்டிங் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸு பார்த்தீங்கன்னா புத்தம் புதிய நியூ ஹவுஸுங்க. அண்ணாட சதுரடி பார்த்தீங்கன்னா 31 அடி அகலமும் 45 அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் 1400 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதான ஹவுஸோட மெயின் டோருங்க. சிங்கிள் டோரில் டிக்கெட் இல்லைனா பெரிய டோர் கொடுத்துருக்காங்கங்க. இதாங்க லிவிங் ஹாலுங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்கங்க. இது கலர் LED லைட்டோட கொடுத்துருக்காங்கங்க. சீலிங்கில் ஃபுல்லாக ஃபால் சீலிங் ஒர்க் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 BHK ஹவுஸுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்கங்க. ஓவரால் இந்த ஹவுஸோட இன்டீரியர் ஒர்க்கு, எக்ஸ்டீரியர் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக பண்ணியிருப்பாங்கங்க. டோட்டல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1500 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூமு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் இருக்குதுங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 67 லட்சங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமில் மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்கெட் இல்லை, நல்லா பெரிய டோர் கொடுத்துருக்காங்கங்க. மண்ணோட தசை பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸுங்க, கிழக்கு பார்த்த மனைங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா 2 in 1 பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சதுக்கான கபோர்டு, லேப்டாப் வசதி கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக உங்களுக்கு வுட்டில் டோர் கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிக்குட்டில் பெரிய டோர் கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டோரேஜுக்கான கபோர்டு, லேப்டாப்ஸ் இதே மாதிரி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோரில் கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா 2 in 1 பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க.
இந்த ஹவுஸை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. இந்த wash basin, multi shower, attach bath எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. இது காமன் பாத்ரூமுங்க. காமன் பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாலில் பார்த்தீங்கன்னா designing tiles, shower, wash basin, western toilet with attach bath எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. இது கிச்சனுங்க. கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் டோரில் டிக்கெட்டில் பெரிய டோர் கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு spacious window, steel wash basin, வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, ஃபுல்லாக உங்களுக்கு லாப்ட் வசதி, கபோர்டு வசதி, டவுன் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸு எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்க. கிச்சனில் ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸு பார்த்தீங்கன்னா புத்தம் புதிய New ஹவுஸுங்க. இந்த ஹவுஸ்லேருந்து நியர்பைலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகாமக குளம், கவர்மெண்ட் மென்ஸ் காலேஜெல்லாம் நியர்பைலே இருக்குதுங்க. இது வாஷ் பேஷனுங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி டோர் கொடுத்துருக்காங்கங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட் பேக் ஏரியாவும் இருக்குதுங்க. ஃபுல்லாக ஸ்பேஸ் விட்டு கட்டியிருக்காங்கங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்கங்க. நாலு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேஸ் விட்டு கட்டியிருக்காங்கங்க. அவுட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேர் கேஸும் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 67 லட்சங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாங்க. இது ஸ்டேர் கேஸுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்கங்க. டெரஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு கூலிங் வெதர் டைல்ஸ் பதிச்சிருக்காங்கங்க. ஃபுல்லாக உங்களுக்கு கூலிங் வெதர் டைல்ஸ் பதிச்சிருக்காங்கங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்சியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக உங்களுக்கு குடியிருப்பு பகுதி தாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு பெட்ரூமுங்க. உங்கள் ஹால் மாதிரி கொடுத்துருக்காங்கங்க. அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பெட்ரூமும் கொடுத்துருக்காங்கங்க. இது ஹாலுங்க. இது அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெட்ரூமும் கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. திங்ஸ் வச்சுக்க லோ சீலிங் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. இது பால்கனி போகிறதுக்கான ஏரியாங்க. வாஷ் பேஷனு வித் அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்கங்க.
அட்டாச் பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸை பொறுத்த வரைக்கும் மூணு பாத்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, ஷவரு, அட்டாச் பாத்து எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. இது பால்கனி ஏரியாங்க. ஃபுல்லாக உங்களுக்கு ரெசிடென்ஸ் ஏரியா தாங்க இது. ஹவுஸை நேரில் பார்க்கணும் ப்ரோங்க, டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.